Welcome to our channel. சுவையான மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கப் திருவண தேங்காய், 4லேருந்து 5 சின்ன உள்ளியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 2.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க மக்களே. இப்போது ஒரு சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் போட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த கரைசலையும் ஊற்றிடலாம். அப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுருங்க. அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் போட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு ஊற்றி 20 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிருங்க மக்களே. சுவையான மீன் குழம்பு தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.